அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று முப்பத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினைந்தாம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை, குளிகை ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. இன்று அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு நான்கு சிம்ம லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. வீடியோவில் இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு, ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் மேலும் ஜோதிட சந்தேகங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு முழுமையான பலன்கள் சொல்லப்படுகிறது. இந்த ஜோதிட பலன்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா தடைகளுக்கும் தீர்வாக இருக்கும். இந்த வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்க. கண்டிப்பாக இனி எல்லாமே நன்மையாகவே நடக்கும். சரி, ஒவ்வொரு ராசிக்கான பலன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்காது. பொறுமையை இழந்து மாற்றத்தை வெளிப்படுத்தக்கூடிய நாளாக இன்று இருக்கலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இன்று எதையும் எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டியது சிறப்பு. பணியை பொறுத்தவரை இன்று பணியில் தவறுகள் நேர வாய்ப்பிருப்பதால் பணிகளை திட்டமிட்டு கவனத்தோடு ஆற்ற வேண்டும். மேலும் பணிகளை திறமையாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் சிறிய விஷயங்களை கூட பெரிதாக எடுத்துக்கொள்வீர்கள். துணையுடன் அனுசரித்து யதார்த்தமாக நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய அஜாக்கிரதை காரணமாக பயணத்தின் போது பண இழப்புகள் நேரிடலாம். அதனால் கவனத்தோடு இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமான கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்களிடம் தன்னம்பிக்கை காணப்படும் நாளாக அமைகிறது. இன்று திறமை மீது நம்பிக்கை ஏற்படும். நண்பர்கள் மற்றும் நெருங்கியவர்களுடன் நல்லுறவு பராமரிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீர்கள். மேலதிகாரிகளின் திருப்திக்கு ஏற்ப பணியாற்றி அவர்களுடைய கவனத்தை கவர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை எதிர்பாராத பண வரவு காணப்படும். வருமானம் உங்களுக்கு அதிகரிக்கும். அதன் மூலமாக நிறைவான திருப்தி கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அனுசரணையான மனநிலை காணப்படுகிறது. இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். பெரிய அளவிலான ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பொறுமையாக இருப்பதன் மூலமாக வெற்றி காண முடியும். உங்களுடைய நிலையான தன்மை இல்லாத காரணத்தால் வளர்ச்சி பாதிக்கப்படலாம். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிப்பீர்கள். அவர்களுடைய ஆதரவை பெறுவீர்கள். இதன் மூலமாக பணிகளில் வளர்ச்சி காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் உணர்வுகளை நகைச்சுவையாக வெளிப்படுத்துவீர்கள். இதன் மூலமாக இருவருக்கும் இடையே அன்பு அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமை அதிகரிக்கும். சேமிக்கும் ஆற்றல் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் மற்றும் உற்சாகம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. மாறுபடக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. தன்னம்பிக்கை குறைந்து காணப்படலாம். இதனால் நீங்கள் நம்பிக்கையோடு செயலாற்றினால் வெற்றி கிடைக்கும். பணியை பொறுத்தவரை உங்களது பணிகள் பரபரப்பாக காணப்படுகிறது. கூடுதலான பணிகளுக்கு நேரம் செலவாகலாம். இதனால் மனதில் பய உணர்வு ஏற்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவில் நல்லிணக்கம் காணப்படாது. உங்களது துணையுடன் முறையான தகவல் பரிமாற்றம் மூலமாக இன்றைய நாளை சிறந்த நாளாக மாற்ற முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வளர்ச்சிக்காக அதிர்ஷ்டம் குறைவாக காணப்படலாம். இன்று பண பற்றாக்குறை காணப்படலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை அளிக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாய்க்கு சிறிய அளவிலான உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படலாம். இதனால் நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். இந்த உடல்நிலை பாதிப்பு அப்படிங்கிறது பெரிய அளவில் இருக்காது. நீங்கள் பயந்து கொள்ள வேண்டாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு காணப்படக்கூடிய வேற்றுமைகளை தவிர்க்க நீங்கள் பக்குவமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். மாறுபடும் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியில் சில போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். பணி சுமை காரணமாக இன்று நீங்கள் வருத்தத்துடன் காணப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் மனதில் ஏமாற்றத்தை வெளிப்படுத்துவீர்கள். இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு குறைந்து காணப்படுகிறது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் ஏற்படலாம். இது உங்களுக்கு சற்றே கவலை உண்டாக்கலாம். செரிமான கோளாறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய தினம் சிறப்பாக அமைய நீங்கள் திட்டமிட வேண்டும். எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியானதாக இருக்க ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து செய்வது நல்லது. பெரியவர்களுடைய ஆலோசனையை கேட்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணி நிமித்தமான பயணங்கள் ஏற்படலாம். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதை கடினமாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் மன உணர்வுகளை வெளிப்படுத்த முனைவீர்கள். உறவில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதல் செலவுகள் ஏற்பட காண்பீர்கள். இன்று பணம் சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பற்களில் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. அதில் அதிக கவனம் செலுத்துவது சிறப்பானது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக இருக்கும். சாதகமான பலன்கள் கிடைக்கும். இன்று கடினமான பணிகளும் எளிதாக முடிக்க முடியும். விருப்பங்களில் எளிதாக நிறைவேறும். பணியை பொறுத்தவரை பணியில் உங்களது செயல்திறன் மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறும். இன்று தரமான பணிகளை வழங்குவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உங்களது அன்பை வெளிப்படுத்துவீர்கள். இருவருக்கும் இடையே நல்லிணக்கம் ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை வங்கி இருப்பு கணிசமானதாக உயரும். சில எதிர்பாராத பண வரவு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய உறுதி மற்றும் தைரியம் காரணமாக முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வளமான நாளாக இருக்கும். தன்னம்பிக்கையுடனும் அமைதியுடனும் காணப்படுவீர்கள். உங்களுடைய முக்கியமான லட்சியங்கள் நிறைவேறும். பணியை பொறுத்தவரை பணி மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறும். உங்களது செயலுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதன் மூலமாக ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்வீர்கள். இருவருக்கும் இடையே அன்பு அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையை விட அதிகமாக பணம் காணப்படலாம். சேமிக்கக்கூடிய ஆற்றல் அதிகரித்து காணப்படும். உங்களிடம் சேமிப்பை பராமரிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக ஆற்றலுடனும் திடமும் காணப்படுகிறது. உங்களை ஆரோக்கியமாக வைத்திருப்பீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நிச்சயமற்ற தன்மை காணப்படலாம். நன்மையும் தீமையும் கலந்து காணப்படும். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமைய பொறுமை அவசியம். பணியை பொறுத்தவரை பணியில் கவனக்குறைவு காண ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே கவனமாக பணிகளை ஆற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கலகலப்பாக பழகுவீர்கள். இன்று பிரியமானவர்களுடைய பேச்சை உன்னிப்பாக கேட்க வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதல் செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி பாதுகாப்பு கருதி சேமிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களை அதிகமாக வருத்தி கொள்ள வேண்டாம். இதனால் முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. பிரார்த்தனையில் ஈடுபடுவதன் மூலமாக மன அமைதி பெற முடியும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெளியிடங்களுக்கு சென்று இன்றைய தினத்தை மகிழ்ச்சியான நாளாக மாற்றுவீர்கள். உணர்ச்சி வசப்படாமல் யதார்த்தமாக அணுகுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணி சூழல் முன்னேற்றகரமானதாக காணப்படாது. தவறுகள் இன்று நேர நேராத வகையில் உங்களது பணிகளை மேம்படுத்துங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மாறுபடும் மனநிலை காரணமாக துணையிடத்தில் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த மாட்டீர்கள். துணையிடத்தில் கலகலப்பாக பழகுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகரித்து காணப்படும். தேவையற்ற செலவீனங்கள் ஏற்படலாம். எனவே செலவை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அசௌகரியம் காரணமாக ஆரோக்கியம் குறைவதற்கான வாய்ப்புள்ளது. சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். தொண்டை பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது. கவனமாக குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்க போகிறது. இன்று முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். உறுதியும் தைரியமும் நிறைந்து காணப்படும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் நட்பான அணுகுமுறை வேண்டும். மேல் அதிகாரிகளிடத்தில் நட்பு பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அந்யோன்யம் காணப்படும். இருவரும் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சௌகரியமான நிலையில் இருப்பீர்கள். வங்கி இருப்பு கணிசமாக உயரும்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படும். தெய்வத்தின் அருளால் இன்று ஆரோக்கியமாக இருப்பீர்கள், ஆற்றலுடனும் இருப்பீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனைத்தும் சிறப்பாக நடக்கக்கூடிய நாளாக இருக்கும். உங்களிடம் காணப்படக்கூடிய நம்பிக்கை வெற்றியின் உச்சத்தை தொட உங்களுக்கு வழிகாட்டும். பணியை பொறுத்தவரை பணியில் சிறந்து விளங்குவீர்கள். உங்களிடம் மறைந்து காணப்படக்கூடிய திறமைகளை கண்டெடுத்து வெளிக்கொணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அதிக அளவு அன்பும் அக்கறையும் செலுத்துவீர்கள். நெருங்கிய நண்பர் ஒருவர் திருமணத்தில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று போதிய அளவு பணம் காணப்படுகிறது. நிதியை பொறுத்தவரையில் சுதந்திரமான நிதி காணப்படுகிறது. இன்று திருப்திகரமானதாக மனநிலை காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படும். உங்களிடம் காணப்படக்கூடிய உறுதியும் ஆற்றலும் ஆரோக்கியமாக இருக்கும். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.